நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சருடைய பதவியை பறிக்க களம் இறங்கின அமித்ஷா, தடுக்க போராடும் எதிர்கட்சிகள். இந்த ரெண்டு விஷயங்களை விரிவா பார்க்கலாங்க. முதல்வருடைய பதவியை பறிக்க போறாங்களா என்று சந்தேகத்துடன் நீங்க கேட்பீங்க. இது தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் ஒரு அற்புதமான விளக்கம் அளித்திருக்கின்றார். அதை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
ஆனால் இந்த இந்த கான்ஸ்டியூஷனல் இந்த புது அமெண்ட்மெண்ட் இன்னைக்கு பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்யப்படுவதாக பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதில் நீங்கள் வச்சிருக்கிறதுபடி நான் சொல்கிறேங்கன்னா, இது பிரதம மந்திரியில் ஆரம்பித்து பிரதம மந்திரி, கேபினட் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர், மாநிலத்தினுடைய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சட்டம். இது யாரோ தனிப்பட்ட முறையில் அமைச்சருக்கு மட்டுமில்லை, அதாவது யாரெல்லாம் சத்தியப்பிரமாணம் எடுத்து அமைச்சராக பதவியேற்றிருக்கின்றார்களோ, பிரதமராக, மாநிலத்தினுடைய முதலமைச்சராக எல்லோருக்கும் பொருந்தக்கூடியது. இதற்கு முன்பு பல விஷயத்தை பார்த்தோம். டெல்லியில் ஒரு அமைச்சர் பழங்காலமாக ஜெயிலில் இருக்கிறாரு, ஆனால் அமைச்சராக கன்டினியூ பண்ணார். தமிழகத்தில் பார்த்தோம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு அமைச்சர் ஜெயிலில் பலகாலமாக இருந்தார், கடைசியில் தான் நீக்கினாங்க. ஜார்க்கண்டில் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவரும் கைது செய்யப்படும் பொழுது பிரச்சனையாச்சு. அதனால் நிச்சயமாக இந்த சட்டம் என்பது வரவேற்க வேண்டிய சட்டம். அதுவும் உங்களுக்கு தெரியும், யாரை கைது பண்ணாலும் கூட இன்னைக்கு கோர்ட் இருக்கு, நீதிமன்றம் நடுநிலைமையாக இருக்கு, பெயில் ஆர்டரை பார்க்குறாங்க, அதெல்லாம் டிஸ்மிஸ் ஆகுது. அதனால் மிக தெளிவாக இந்த சட்டத்தை பொறுத்தவரை முப்பது முப்பத்தி ஒரு நாட்கள் என்கின்ற ஒரு நாளை பயன்படுத்துகிறாங்க. முப்பத்தி ஓராவது நாள் அவங்க ஜெயிலில் இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய ஆளுநருக்கும் லெப்டினன்ட் கவர்னர் இருவருக்கும் அதிகாரத்தை கொடுக்குறாங்க நேரடியாக பதவியிலிருந்து நீக்குவதற்கு. இது வரவேற்கப்பட வேண்டிய சட்டம். காரணம், இந்தியாவில் பதவி ஏ ஏற்கிறாங்க, அதுக்கு ப்ரொசீஜர் இருக்கு. ஆனால் பதவியிலிருந்து இறங்குவதற்கு ப்ரொசீஜர் இல்லை. இன்னைக்கு அந்த சின்ன லூப் ஹோல்ல அந்த சட்டத்தின் மூலமாக அது அடைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம்.
அண்ணாமலையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருப்பார். கூடுதலான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு முதலமைச்சரோ ஒரு அமைச்சரோ மத்திய அமைச்சரோ பிரதமரோ யாரா இருந்தாலும் சரி, அவங்க கொடும் குற்றம் செய்திருக்க வேண்டும். கொடும் குற்றம் என்றால் எந்த அளவுக்கு என்று பார்க்கின்ற போது ஐந்து ஆண்டு காலம் அவங்களுக்கு சிறை தண்டனை கிடைக்கும் அந்த வழக்குல என்று உறுதியானால், இந்த வழக்குல அவங்க கைது செய்யப்பட்டு முப்பத்தோரு நாட்கள் சிறையில் இருந்தாங்கன்னா நம்ம ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் இவர்களை பதவி நீக்கம் செஞ்சிருவாங்க. அதனால ஏதோ சாதாரண வழக்குல உள்ள தூக்கி வச்சிருவாங்க. அதனால முதலமைச்சர் பதவியும் அமைச்சர் பதவியும் பிரதமர் பதவியும் மத்திய அமைச்சர் பதவியும் ஆளுநர்களும் குடியரசுத் தலைவரும் புடுங்கிடுவாங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பே இல்லை. கொடும் குற்றம் என்கின்ற போது ஊழல் செய்யலாம், இல்லை கொலையே செய்யலாம். எந்த மாதிரியான வழக்குகள்ல சிக்கி முப்பது நாட்கள் உள்ள இருந்தா முப்பத்தோராவது நாள் அவனுடைய பதவி ஆளுநராலும் குடியரசுத் தலைவராலும் பறிக்கப்படும்.
அது மட்டும் கிடையாதுங்க, அதுலயும் முப்பத்தோரு நாள் என்கின்ற பொழுது நீதிமன்றமானது உங்களை சிறையிலே வச்சிருக்கணும். இல்லை இல்லை இந்த ஊழல் புகார் என்பது குற்றச்சாட்டில் தான் இருக்குது, அதனால இவரை சிறையில் வச்சிருக்க வேண்டும் என்ற அவசியம்லாம் கிடையாது, நீங்க ஜாமீன்ல போலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு முதல் நாள் கூட ஜாமீன் வாங்கின்னு வெளியே வந்துடலாம். அதனால அந்த குற்றச்சாட்டு இருந்தாலோ அவங்களுக்கு அஞ்சு வருஷம் இந்த குற்றச்சாட்டுல தண்டனை கிடைக்கும் அப்படின்னாலும் அவங்க பதவியானது பறி போகாது. அது மட்டும் கிடையாது, இந்த ஜாமீன் விஷயத்துல ஒரு மாசம் வரைக்கும் ட்ரை பண்ணலாம். ஒரு மாசத்துக்கு மேலதான் அவங்க சிறையில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய பதவியானது பறிக்கப்படும். அது மட்டும் கிடையாது, நீங்க ஒரு மாசத்துக்கு பிறகு ஜாமீன்ல வந்துடுறீங்க, அப்ப மீண்டும் நீங்க பதவி ஏத்துக்கலாம், அதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆக மொத்தத்துல நீங்க சிறையில் இருக்கின்ற பொழுது அரசாங்கம் நடத்துவதற்கு வேறொரு ஆளை நியமிச்சுட்டு நீங்க பதவி விலகி விட்டீர்கள் என்றால் பிரச்சனையே கிடையாது. ஆனா நம்ம இந்தியாவில் என்ன நடக்குது, நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றரை வருஷத்துக்கு மேலாக உள்ளதா இருந்தாரு. உங்க எல்லாருக்கும் தெரியும், அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள இருக்கின்ற பொழுது முதலமைச்சராக இருந்தாரு. குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி ஜாமீன்ல வெளியே வந்த பிறகும் அவர் முதலமைச்சர் தான் இருந்தாரு. துணை முதலமைச்சராக டெல்லியில் இருக்கவங்க அப்படியே இருந்தாங்க. ஏமந்த் சோரனை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலை பதவி ராஜினாமா பண்ணிட்டு பொண்டாட்டிக்கிட்ட பதவி கொடுத்துட்டு போட்டாரு. இப்படி நல்ல விதமாக குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பதவியை மற்றவங்க கிட்ட கொடுத்துட்டு என் மீது அபாண்டமாக குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, நான் சிறைக்கு போறேன், ஆனால் நான் நிரபராதி என்றுதான் வெளியே வருவேன், அது வரைக்கும் பதவி சுகத்தை அனுபவிக்க மாட்டேன், என்னுடைய பதவியை நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு கடந்த காலங்களில் அத்வானி கூட வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனாரு. அந்த மாதிரி பல அமைச்சர்களோ முதலமைச்சர்களோ பிரதமர்களோ மத்திய அமைச்சர்களோ ராஜினாமா பண்ணிட்டு போனாங்கன்னா இந்த சட்டம் அவசியமே கிடையாது. அதுல இன்னொரு விஷயம் பாருங்க, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் என்றாலே ரெண்டு வருஷம் தண்டனை கிடைத்தால் வந்து ஆட்டோமேட்டிக்கா இவருடைய பதவியானது காலி ஆயிடும். ஆனா இப்ப கொண்டு வந்திருக்கின்ற சட்டம் அஞ்சு வருஷம் தண்டனை கிடைக்கும் அப்படின்ற வழக்குல சம்பந்தப்பட்டிருந்தாதான் இவங்க பதவியானது பறிக்கப்படும். நம்ம அண்ணாமலை கூட சொல்லுவாருங்க, பதவி ஏற்பதற்காக ஆளுநர் தேவைப்படுகின்றார், ஆனா இந்த மாதிரி தப்பு பண்ணுகின்ற போது அவங்க பதவி விட்டு இறக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவையில்லையா? அதனால இந்த சமநிலைய நடைமுறைக்கு கொண்டு வரணும் என்பதற்காக தான் அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு அந்த சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. உலகத்துல பல இடத்திலும் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடுற மக்களுக்கு தப்பு செய்யற அரசியல்வாதியை திரும்ப பெறுவதற்கான அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனா நம்ம நாட்டுல நூத்தி நாற்பத்தி நாலு கோடி பேர் இருக்கிறோம், ஓட்டு போட்டுருவோம், பதவி பெற்று விடுவான், போய் அதிகாரத்துல உட்காந்துருவான். அதற்கு பிறகு அத்தியாவசிய தேவைகளை கூட நம்மளால கேட்டு பெற முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதிகாரம் கொடுத்த மக்கள் அதற்கு பிறகு அதிகாரத்தை புடுங்கிடுவாங்க அப்படின்ற பயம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு அரசியல்வாதியும் சரியா வேலை பார்ப்பாங்க. ஆனால் ஓட்டு போட்டு ஒரு முறை தேர்ந்தெடுத்துட்டோம்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒண்ணும் பண்ண முடியாது என்பதனால தான் அடுத்த முறை வெற்றி பெற்றா என்ன வெற்றி பெறாவிட்டா என்னங்க, இருக்கிற வரைக்கும் சுரண்டிக்கலாம் திருடிக்கலாம் அப்படின்னு வந்து நினைச்சு எல்லாரும் களத்துல இறங்கி கிடைச்ச வரைக்கும் வாய்ப்பு என்று சொல்லிட்டு அள்ளிக்கிட்டு போறாங்க.
சரி, ஊழல் புகார உள்ள போறோமா, ரெண்டு வருஷம் வழக்கு நடக்குமா, அடுத்த முறை நம்ம ஆட்சி வருமா, உடனடியாக நாம வெளியே வந்துருவோம். ஏன்னா காவல்துறை தானே வந்து பாத்தீங்கன்னா ஆதாரத்தை கொடுக்கணும், சிபிஐ தானே ஆதாரத்தை கொடுக்கணும், இல்ல வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறை தானே ஆதாரம் கொடுக்கணும். அவையெல்லாம் நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு நாம ஆட்டி வைக்கின்ற கைப்பாவையெல்லாம் மாறிப்போகுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நாம எந்த விதமான குற்றச்சாட்டுக்கு ஆளானாலும் நம்ம ஆட்சி வருகின்ற போது வெளியே வந்துடலாம் அப்படின்ற தைரியத்தினால கொள்ள அடிக்கிறாங்க. அதனால் இவங்க அஞ்சு ஆண்டு காலம் நம்ம நிரந்தரம் என்று நினைப்பிருக்கின்ற காரணத்தினால தான் துணிச்சலா இந்த தப்பு பண்றாங்க. ஆனால் நம்ம தப்பு செஞ்சோம், முறைகேடுல ஈடுபட்டோம், அது காவல் நிலையத்துக்கு புகாரா போயிடுச்சு, நம்ம சிறை தண்டனை அனுபவிப்பதற்காக ஜெயில போயிட்டோம், நம்ம பதவி முப்பது நாள்ல காலி ஆயிடுண்டா, டேய் முப்பதே நாள்ல காலி ஆயிடுண்டா அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், திருடுவன் திருடமாட்டான்னு சொல்ல வரல, பார்த்து பார்த்து திருடுவான். இல்லைன்னு வச்சுங்களேன் கொஞ்சம் திருடுதுல விலகி நிற்பான். எப்பா கஷ்டப்பட்டு அதிகாரத்துக்கு வந்தேன், அந்த பதவியை நான் ஏற்க விரும்பல அப்படின்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் திருடுதலிருந்து விலகி நிற்பான். ஏன்னா இன்னைக்கு இருக்கின்ற அரசியல்வாதி அவனும் நேர்மை கிடையாது. பதவியை யார்கிட்டயாவது நம்ம கொடுத்துட்டு போனோம்னு வச்சுங்களேன், அவன் முழுசா பதவியை நம்ம கிட்ட திருப்பி கொடுப்பானேன்னு சந்தேகம். ஸோ உள்ள போனவன் உள்ளவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறையை முடக்கி இவன் திருடுனா கூட இவன் திருடினவன் தான் என்று ஆதாரத்தை நீதிமன்றத்தை கொடுத்து நிரந்தரம் உள்ள தள்ளிடுவான். அதனால எவனை நம்பியும் பதவி கொடுக்க முடியாது. கஷ்டப்பட்டு பதவிக்கு வந்திருக்கோம், திருடாம இருப்போம், கொலை செய்யாம இருப்போம், கொள்ளடிக்காம இருப்போம் அப்படின்னு கொஞ்சம் நேர்மையா இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் மனசுக்குள்ள பயமாவது இருக்கும். அதனாலதான் அதிகாரம் அளித்த மக்களுக்கு மீண்டும் அதிகாரம் அளிக்கவில்லை என்றாலும் கூட மக்களால் அதிகாரம் பெற்றவர்களால் நியமிக்கக்கூடிய ஆளுநருக்கு நாம அதிகாரம் கொடுப்போம். அதன் மூலமாக ஒரு கடிவாளமானது அரசியல் தலைவர்களுக்கு போட்டு வைப்போம் என்பதுதான் நம்ம அமித்ஷாவுடைய எண்ணமாக இருக்கிறது. இப்ப எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மசோதாவை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. பார்லிமெண்ட்ல கீழ்ச்சி எறிந்து விட்டார்கள். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு இருக்கக்கூடிய இடியா இருந்தாலும் சரி, ஐடியா இருந்தாலும் சரி, சிபிஐயா இருந்தாலும் சரி, லஞ்ச ஒழிப்புத்துறையா இருந்தாலும் சரி, எல்லாம் எதிர்கட்சிகளை தானே குறிவைக்கிறாங்க. ஆளுங்கட்சி மீது ஏதாவது வழக்கு பதிகின்றார்களா? கிடையவே கிடையாது. அதனால பாஜக ஆளாத மாநிலங்கள் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை உள்ள தூக்கி வச்சுட்டு அங்க பதவியை கைப்பற்ற வேண்டும், ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் பாஜகவுடைய எண்ணமா இருக்குது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை உள்ள வச்சுட்டோம்னா அந்த மாநிலத்துல அரசியல் குழப்பம் ஏற்படும். அரசியல் குழப்பம் ஏற்பட்டால் ஆட்சியை கலைச்சிட்டு நாம மீண்டும் தேர்தல் நடத்தி ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு வந்து பாஜக நினைக்கிறது. அப்படின்னு எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அமித்ஷா இன்னைக்கு மூன்று சட்ட மசோதாவை பார்லிமெண்ட்ல கொண்டு வந்தாரு. நாளைக்கு பார்லிமெண்ட் ஆனது இறுதி நாள். ஸோ அமாவாசையோடு வந்து பாத்தீங்கன்னா இதை முடிச்சுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால பார்லிமெண்டினுடைய செயலாளர்கிட்ட கடிதம் எழுதி இந்த மூன்று மசோதாக்களை அவசரமாக தாக்கல் பண்ண வேண்டும், எனக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று அமித்ஷா கேட்டாரு. அனுமதியும் கிடைச்சது. காலையில் வந்து இந்த மூன்று மசோதா தாக்கல் பண்ணாரு. ஆனா முதலமைச்சர்களையும் அமைச்சர்களையும் மத்திய அமைச்சர்களையும் பிரதமரையும் பதவி நீக்கம் செய்யக்கூடிய அந்த மசோதா மட்டும் கிழித்து எறிந்துவிட்டு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். இது எதிர்க்கட்சிகளை குறிவைத்து பாஜக செய்கின்ற ஜனநாயக படுகொலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கப்பா.
ஏன்டா காஷ்மீர் காஷ்மீர்னு கத்துனீங்க, ஆனா நம்முடைய அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் காஷ்மீருக்கு எதிராகவும் ஒரு மசோதா கொண்டு வந்திருக்கின்றார். காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபதை நீக்கணும், முப்பத்தஞ்சு ஏவை நீக்கணும். இன்னைக்கு தேர்தலும் நடத்தி இருக்கின்றோம். காஷ்மீர் பற்றியான மறு ஆய்வுக்கான ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ அதை பற்றி யாரும் கேள்வி எழுப்பல. இந்த பாருங்க, காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்து கொடுங்கோ, இல்லைன்னா சிறப்பு அந்தஸ்து கொடுங்கோ அப்படின்னு கேட்டவன்லாம் இப்போ நம்முடைய பதவிக்கு ஆப்பு வருதே. ஆளுநர் வந்து தபால்காரர் என்று இத்தனை நாள் சொல்லியிருந்தோம். ஆனா அந்த ஆளுநராலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பதவி பிடுங்கப்படும் என்று அதிகாரத்தை கொண்டு வராங்களே. ஏன்னா இங்க கலெக்டரை பொறுத்த வரைக்கும் அமைச்சருக்கு மேலா இருக்கின்றாரு. கலெக்டர் என்ன நினைச்சாலும் சரி செயல்படுத்தலாம். கலெக்டருக்கு அதிகாரம் இருக்குது, அமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா அப்படின்னு எவனுமே சண்டை போடல. ஆனால் கலெக்டர் எப்படி ஆளுங்கட்சி நியமிக்குதோ அதே மாதிரி தான் ஆளுநர்களையும் மத்திய அரசாங்கமானது நியமிக்குது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை நியமன பதவியில் இருக்கக்கூடிய ஆளுநர் கேள்வி கேட்கலாமா அப்படின்னு நீதிமன்றம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஊழல் செய்கின்ற கவர்மெண்ட்டுக்கு ஒத்து ஊதுது. அதனால ஆளுநர்கள் வந்து தபால்காரர்கள் கிடையாது, அவங்களுக்கு என்று அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த அதிகாரத்தை கொஞ்சம் கூட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜனநாயக முறைப்படி பாஜக வந்து பாத்தீங்கன்னா அதிகாரங்களை பகிர்ந்தளிக்கிறது. ஆனா எதிர்கட்சிக்காரங்க விட்டுருவாங்களா? அவங்களுக்கு தான் உள்ளத்துக்குள்ள இருக்குது. என்றைக்கு நாம மத்திய அரசாங்கத்தை கைப்பற்ற போறது கிடையாது. ராகுல் காந்தி என்றைக்கும் பப்பு தான், அவர் ஆட்சி கட்டிலுக்கே வரப்போறது கிடையாது. அதனால இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்க தான் தொடர்ச்சியாக இன்னும் முப்பது ஆண்டு காலம் ஆட்சி ஆளுவாங்க போல இருக்குது. இந்த முப்பது ஆண்டு காலத்துல எந்த ஒரு கட்சியும் எழுந்து வராது. எழுந்து வந்தா இவங்க அழிச்சிடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மாநிலத்திலையும் வந்து பாஜக வளர்ந்து வருது. ஆட்சியை பிடிச்சிட்டாங்க, கூட்டணி மூலமாவது ஆட்சி செய்யறாங்க, இல்ல நேரடியாவது ஆட்சி செய்கின்றார்கள். சோ நம்முடைய முதலமைச்சர் ஒருத்தன் ரெண்டு பேர் தாங்கிறான், அவனையும் ஊழல் புகார்ல உள்ள தூக்கி வச்சுட்டாங்கன்னா முடிஞ்சது சோழி. ஏன்னா காங்கிரஸோ இல்ல எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களுக்கோ ஜீன்லேயே இருக்கிறது திருட வேண்டும் என்ற எண்ணம், ஊழல் பண்ண வேண்டும் என்ற எண்ணம். கடந்த காலங்கள்ல காங்கிரஸ்ல இருந்தவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரத்துக்காக போராடினா, நாட்டுக்காக நின்னா. ஆனா அதிகாரம் வந்த பிறகு மொத்த பேரும் கொள்ளடிக்க தான் ஆரம்பிச்சிட்டான். ஸோ கைகள் சுத்தம் இல்லை, மனசும் சுத்தம் இல்லை. அதனால இன்னைக்கு கொண்டு வந்திருக்கின்ற சட்டத்தினால நம்ம நேரடியா பாதிப்படைவோம். எதுக்குடா இது அப்படின்றதுக்காகத்தான் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். குட்டி குட்டி நாட்டுல கூட வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு அதிகாரம் அளிக்கின்றோம், எவன் தேர்ந்தெடுத்தானோ அவனை திரும்ப பெற்று விடுவோம், அதனால ஒழுங்கா எங்களுக்கு வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் வெற்றி பெற்றார்களோ வெற்றி பெற்றவர்களை திரும்ப பெறுகின்ற அதிகாரம் தைவான் போன்ற ஒரு குட்டி நாட்டுல கூட இருக்குது. ஏன் நமக்கு ஜனநாயகத்தை சொல்லி தந்தவன் சொல்லுவான், அமெரிக்காவில் இருக்குது, அப்புறம் இங்கிலாந்துல இருக்குது, அதோட ஐரோப்பிய நாட்டில் இருக்குது. எங்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அரசாங்கம் நடக்கிறதோ, ஜனநாயக முறைப்படி எங்க தேர்தல் நடக்கிறதோ அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுத்தவர்களை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனா இந்தியா போன்ற பெரிய நாட்டில் அது இல்லாமல் இருப்பது குறைபாடு தான். இப்போ ஆளுநர் மூலமாவது வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு சட்ட மசோதாவை கொண்டு வந்து அதிகாரம் அளிக்கிறாங்கன்னா நம்ம வரவேற்கணுங்க. மக்களுக்கும் நம்பிக்கை இருக்கும். ஏ சாமி, ஆட்சிக்கு வந்திருக்க, ஒழுங்கா ஆட்சி நடத்து, இல்லைன்னா ஆளுநர் வந்து ஆப்படிச்சிடுவாரு அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ பார்க்கலாம். இந்த சட்ட மசோதாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அமித்ஷா அவர்கள் வந்து பாராளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்ப போறாங்க. ஸோ எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய கருத்து இந்த மசோதா மேல தெரிவிக்கலாம். சில விஷயங்கள் இன்னும் தெளிவில்லாமல் இருக்கிறதா மசோதாவில், அவற்றையெல்லாம் எதிர்கட்சிகள் சொல்ல சொல்ல நம்ம திருத்திக்கலாம், ஒன்றும் இல்லைங்க. ஆனால் ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரணும்னா நம்ம ஏதாவது ஒன்று இந்த மாதிரி செஞ்சுதான் ஆக வேண்டும் என்று அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு. ஸோ மொத்தத்தில் ஊழல் செய்கின்ற இல்லை கடும் குற்றம் செய்யக்கூடிய முதலமைச்சர்கள், அமைச்சர்கள், பிரதமர்கள் மற்றும் மத்திய அமைச்சர்கள் வந்து நீங்க இனி தப்பிக்க முடியாது. முப்பத்தோரு நாள் நீங்க ஜெயிலில் இருக்கிறீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய பதவியை குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் பறிச்சிடுவாங்க. ஆனால் எப்படியாவது வந்து விழுந்து அடித்து இந்த முப்பது நாளைக்குள்ள ஜாமீன் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழமை கோர்ட்டு மற்றும் உயர் நீதிமன்றம், அதற்கு பிறகு உச்ச நீதிமன்றம் என்று சொல்லிட்டு தூக்கம் இல்லாம அடுத்தடுத்து கோர்ட்டுக்கே நடந்துட்டு இருப்பாங்க. இனிமே அமைச்சர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஊழல் செஞ்சு சிறை போனாங்கன்னா நம்ம செந்தில் பாலாஜி மாதிரி நீதிமன்றம் உனக்கு பதவி வேண்டுமா இல்ல சிறை வேண்டுமா என்று ஆப்ஷன் கொடுத்த பிறகுதான் நான் வெளியவே இருக்கிறேன், எனக்கு வந்து அமைச்சர் பதவி வேண்டாம் என்று விட்டு தொலைத்து விட்டு வெளியே வந்தார் பாருங்க. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போகாம முப்பத்தோரு நாள் அவ்வளவுதான், அவன் சோலி முடிஞ்சது என்று சிம்பிளா முடித்திருப்பது அனைத்து மக்கள் மத்தியிலும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. எவன் ஊழல் பண்றானோ, எவன் ஆட்சிக்கே வரமாட்டேன் என்ற அவநம்பிக்கை கொண்டிருக்கின்றானோ அவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மசோதாவை நிராகரிப்பான், எதிர்ப்பான், கிழித்தெறிவான், மத்திய அரசாங்கத்தை வசைப்பாடுவான். ஆனா ஊழல் செய்யறவனோ தப்பு செய்யறவனோ பதவியில நீடிக்க முடியாது, இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு பாஜக சொன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் வரவேற்பார்கள். சோ முதலமைச்சர்கள் மட்டுமல்ல, தப்பு செய்கின்ற எந்த ஆட்சியாளரும் இனி ஆட்சி படத்தில் இருக்க முடியாது, அதிகாரத்தில் இருக்க முடியாது என்ற நிலையானது வந்திருக்கிறது. இந்தியாவில் ஜனநாயகமானது பலப்படுகிறது. சோ ஒரு இடத்துல குவிக்கப்பட்ட அதிகாரமானது பல இடத்திலும் பரவலாக்கப்படுகிறது. இதெல்லாம் வரவேற்கணும். ஆனா எதிர்கட்சிகள் என்ன பண்ண போறாங்கன்றதெல்லாம் நம்ம பொறுமையா பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.